நான் பெற்ற செல்வமே, உன்னை பெற்று வளர்க்க முடியாத பாவியா நின்னண்டி நானு. உனக்கு தாய்ப்பால் கொடுக்காத பாவிடி நானு.
அழாதீங்கம்மா.
மகளே, என் அங்கத்தில் பூத்த மலர் நீதானடி, உன்னை பெற்ற தாய் நான் தானடி. மகளே, என்னை மன்னித்து விடம்மா.
அம்மா, இவ்வளவு நாளே என்னை விட்டுட்டு எங்கம்மா போனீங்க? நான் பெண் பிள்ளையா பிறந்தது பாவமா? என்னை வளர்க்க முடியல ஆளை தள்ளி விட்டுட்டு போயிட்டீங்களாம்மா. நான் பாவம் செய்த பாவி அம்மா.
அம்மா, நான் வந்து நீ அழக்கூடாது.
அம்மா, அம்மா என்ன மன்னித்து விடுங்களம்மா.
இத பாருங்கள் தாயே, நான் பெற்றெடுத்த மகளை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டார். இந்த நன்றியை நான் காலமெல்லாம் மறக்க மாட்டேன்.
அம்மா,
அம்மா, நானும் என் மகளும் எங்கேயாவது சென்று பிடித்துக் கொள்கிறோம்.
ஐயோ அம்மா, என் நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டி அம்மா. அம்மா, வளர்த்த மாடு மார்பில பழுத போல என் பிள்ளை, நான் வளர்த்த பிள்ளையே என்னிடத்துல பிரிச்சு பாக்குறியா அம்மா? இது நியாயமா அம்மா?
கன்னித்தாயிவள் கலங்கும் நேரமோ, வளர்த்த பிள்ளை பிரிய தோணுமோ? கன்னித்தாயிவள் கலங்கும் நேரமோ, வளர்த்த பிள்ளை பிரிய தோணுமோ?
உயிரை விடுனால விட்டுட்டு இருப்பான, என் உயிரை கொண்டு போறேன் நியாயம் அம்மா? என் பிள்ளைமாவா, என் பிள்ளைமா அம்மா,
அம்மா, அவள் நான் பெற்றெடுத்த மகளம்மா, நான் 10 மாதம் சுமந்தவளம்மா.
அவ நான் வளர்த்த பிள்ளைமா, நான் வளர்த்த அம்மா, அவளை மார் மீது சோல் மீது நான் தோட்டு தாளாட்டி வளர்த்த தாயம்மா, நானு தாயம்மா.
பெற்றவளுக்கு தானே அம்மா பிள்ளையினுடைய அருமை என்னவென்று தெரியும்.
அம்மா, வளர்த்தவளுக்கு தாமா தெரியும். அவளை ஈ எறும்பு கடிக்காம அவளுக்கு என்ன உணவு வேணும்னு பார்த்து பார்த்து பொறுப்பா வளர்த்து வைந்த தாய் அம்மா. என் பிள்ளைய என்னிடத்துல பிரிக்க பாக்குறியே, இது உனக்கு முறையா அம்மா?
நீ என்னதான் உரைத்தாலும் சரியம்மா. அம்மா, இத பாருங்க, என் மகன் எனக்குதான் சொந்தம்.
அம்மா, யாருக்காக நான் அழுவுறேன்?
சைலன்ஸ்.
உன் பிள்ளை உன் பிள்ளைன்னு நீ அழுவுற. உன் பிள்ளைக்காக நான் சொந்த பந்தம் எல்லாம் அழுத அனாதை நிக்கிறேன் தாயே, நான் அனாதை நிக்கிறேன் அம்மா.
அம்மா, என் மகளுக்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ தியாகம் செய்தாய்.
என் வாழ்க்கையை தேக செய்தம்மா.
என்னம்மா, நீங்க யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்?
அம்மா, நான் குணபுரி நாடு, குணபுரி நாட்டு இளவரசி. என் பெயர் காவேரி அம்மா, என் பேர் காவேரி. நான் சின்ன வயசுல தாய் இழந்த பாவி. என்னை வளர்த்ததெல்லாம் என் தந்தை தான். அம்மா, இவ்வளவு நேரம் சொன்னீங்க கனகபுரி நாடு கதிரவன் கதிரவன் என் காதலன்னு சொன்னீங்களே, உன் காதலர் கதிரவன் எனக்கு தாய் மாமன், என் முறை மாமன் அம்மா, என் முறை மாமன் அம்மா.
ஆமா, என்ன என்னுடைய காதலன் உனது தாய் மாமனா?
ஆமாம்மா, அவருக்கு எனக்கு பரிசும் போட்டாங்க.
பிறகு என்ன நடந்தது? ஐயோ ஆண்டவா,
நீ காதலிச்சது இந்த பாவிக்கு தெரியாதம்மா. எங்க இருவருக்கு பரிசும் போட்டு திருமணம் நடக்கிற நேரத்துல கானகத்துக்கு வையா வர நேரத்துல அம்மன் ஆலயம் கண்டி அம்மனை வழிபாடு சென்று அந்த நேரத்துல தான் உன் பிள்ளையை பார்த்தி கண்டெடுத்து உன் பிள்ளைக்காக எல்லா உறவும் என்னை விட்டுட்டு போய்விட்டதம்மா. உன் பிள்ளையெல்லாம் என் திருமணமே தடைபட்டு போய்விட்டதம்மா. என் திருமணமே நின்று விட்டது. என் மாமா வெறுத்தார், என் மாமி வெறுத்தாங்க. நான் காதலிச்சு என் கதிரவ மாமாவை திருமணம் செய்து கொள்ள நினைச்சேன், அவரும் என்னை வெறுத்தார். என் குடும்பம் என்னை பிரிஞ்சது. அதனால நான் அனாதை நிக்கிறேன் தாய், என்னை அனாதை ஆக்கிடாதம்மா. என் பிள்ளை என்னிடத்துல கொடுத்துட்டு போய்விடம்மா, என் பிள்ளை என்னிடத்துல சேர்த்து விடம்மா.
அது எப்படி அம்மா முடியும்?
கண்ணி அறிவழகி, பெத்த தாய் வந்து அழுத்த உடனே அம்மா என்னை பெத்தவள் நீதானேன்னு அவங்க கூட போறியே, வளர்த்து விட மறந்துட்டியாடி, வளர்த்து விட மறந்துட்டியா? என் மார் மீதோ என் தோள் மீதோ என் அங்கத்து மீதோ உன்னை எப்படிலாம் நான் வளர்த்தேன். 10 மாசம் உன்னாங்க சுமந்தாங்க. காலமுறை இந்த மாறில ஒண்ணு நான் சுமந்தேன். உன் தாயை அழைத்த உடனே இந்த தாயை மறந்து போகிறாயே, போம்மா, ரத்த பாச போ. போக வேணாம்னு நான் சொல்லல, போக வேணாம்னு சொல்ல இந்த பாவி நான் யாரு? அம்மா, வளர்த்த கடமைன்னு ஒண்ணு இருக்குதம்மா, வளர்த்த கடமைன்னு ஒண்ணு இருக்குது. நான் யார் இல்லாத அனாதை நிக்கிறேம்மா, நான் யார் இல்லாத அனாதை நிக்கிறேன். நான் அனாதை ஆகக்கூடாதம்மா. இந்த பாவி நான் செத்து உடனே எனக்கு கொல்லி போட்டு போய் உன் கையால இந்த பாவிக்கு கொல்லி போட்டுட்டு போயம்மா. வளர்த்து பாவம், வளர்த்து பாவம், என்ன அனாதைய விட்டுட்டு போயிடாத அம்மா.
நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேம்மா.
நான் அனாதை ஆயிடுமா? நீ இல்லை, நான் அனாதை ஆயிடுவேன்.
நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன்.
எனக்கு யாரும் இல்லை அம்மா.
அவங்க என்னோட தாய் இன்னைக்கு சொல்லிதான் அம்மா எனக்கு தெரியும். இல்லைன்னா அந்த பாவிக்கு தெரியாதம்மா. அம்மா, நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேம்மா. ஒரு பொழுது நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேம்மா.
அறிவழகி,
தெருவுல போகும்போது யாராவது நின்று என்ன நீ யாருன்னு கேட்டா நான் என்னம்மா பதில் சொல்லுவேன்? உன் தாயாம்மா, உன் தாய் யாரம்மான்னு கேட்டாங்கன்னா என்னம்மா பதில் சொல்லுவேன்? என்னுடைய அம்மா காவேரி தானம்மா சொல்லுவேன். எனக்கு அவங்க பேரு கூட தெரியாதம்மா. அம்மா, நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேம்மா. எனக்கு நீதாம்மா வேணும், அவங்க வேணாம்மா.
வேண்டாம்மா, அழ வேண்டாம்.
மகனே, இத பாருடி, உன்னை பெற்றவன் நான் தானடி. வந்து விடுடி என் கூட, என் கூட வந்து விடு.
வாடி, உன்னை வளர்த்தபடி நானே உன்னை
நான் உன்னை விட்டுட்டு அம்மா
வாடி
அண்ணே, உன்னை வளர்த்தபடி நான், உன்னை வளர்த்துவம்மா நானே.
அம்மா அம்மா, கடவுள நீயும் ஒரு தாய் பிள்ளை இருவரும் தனி மரம் தானே.
மகளே, வாடி அம்மாடி.
அவனுக்கு உனக்கோ மண்ணு இல்லை, அதனால் ஓரிடம் தானே. நதி என்றால் துறையொன்று, வாழ்வென்றால் குறையொன்று. ஐப்பசி வந்தாம் அடைமழை காலம், சில ஆயுள் முழுதும் ஐப்பசி மாதம். அம்மா
அழாதம்மா,
கடவுளும் நீயும் ஓர் தாய் பிள்ளை, இருவரும் தனி மரம் தானே.
நீ அழாதடி.
அன்றொரு நாள் சின்ன பிள்ளையிலே என் தாயறிந்தா கொஞ்ச கொல்லையிலே சென்று விட்டா சின்ன பிஞ்சினிலே பட்ட உடல் எங்கும் நெஞ்சினிலே தாய்மை இல்லாமல் யாரும் இங்கில்லை, கற்கும்
இல்லாமல்
கடவுளும் இங்கில்லை. தாய்மை கண்டாலே ஆமா பார்க்கின்றான், சில பூஜை கொண்டாலே அவ பூவாய் வாழ்கின்றான். அம்மா
அருவழகி
கடவுளும் நீயும் ஓர் தாய் பிள்ளை, இருவரும் தனி மரம் தானே.
நீ இருந்தால் அங்கே புகழ் இருக்கும், கடல் இருந்தா எங்கும் கரை இருக்கும், கரை இருந்தால் எங்கும் முடிவிருக்கும், முடிவிருந்தால் எங்கும் பகை இருக்கும். வாழ்வும் வாழாமல் சாவும் ஏறாமல் ரெண்டும் இல்லாமல் மண்ணில் வாழ்கின்றான். பெண்மை கண்டாலே தாய்மை காண்கின்றான், சில பூஜை கொண்டாடும் பூவால் வாழ்கின்றான்.
அன்புள்ள மகனே வேண்டாம்,
அழாத, அழாத கண்ணே, அழாதடி.
கடவுளும் நீயும் ஓர் பிள்ளை இருவரும் தனிமரம் தானே.
ஐயோ அறிவழகி, இது வரைக்கும் நீ அழுது நான் பார்க்கலையே, என் நெஞ்சமே வெடித்து விட போகிறது கண்ணே, உன்னை அழ வைத்து விட்டது.
இந்த மண்ணில் நான் பெண்ணாக பிறக்கும்போது என்ன பாவத்தை அம்மா செய்தேன்?
சொல்லாத கண்ணே.
யாருக்கு எந்த பாவத்தை செய்யலையம்மா? என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் ஒரு பக்கம் அழுது கொண்டு இருக்காங்க. என்னை காலம் முழுவதும் வளர்த்த தாய் ஒரு பக்கம் அழுது கொண்டு இருக்காங்க. நான் எந்த பக்கம் சேவை சாப்பிடுறேன் எனக்கே தெரியவில்லை அம்மா.
மகளே, இத பாருடி, இரண்டு தாய் நடுவிட உரைக்கிறாயா?
அம்மா, நீங்க இருவரும் எனக்கு வேணும்மா.
அழக்கூடாது, அது போதும் எனக்கு.
நீங்க இல்லை என்றால் நான் செத்து விடுவேன் அம்மா.
ஐயோ அறிவழகி, உனக்காக என் வாழ்க்கையை தியாகம் செய்தேன்.
இதற்காக உன்னை பெற்றெடுத்த
உன்னை சாகடிக்கவா நான் வளர்த்த?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
நீ சாக பிறந்தவள், நீ வாழ பிறந்தவள், நீ வாழ பிறந்தவள்.
மகளே, நீ ஒரு நாட்டுக்கு இளவரசி, உன் தந்தையை பார்க்கணும், போலாம்.
ஆமாடி, உனக்காக காத்துக்கிட்டு வா.
தேவா, ஏன் வாழ்விலே விதிவிடாது விட்டது. கண்ணகியை திருமணம் செய்து கொண்டு சீரு சிறப்போடு வாழலாம் நினைத்தேன். என்னை விட்டு பிரிந்து விட்டாள் கண்ணகி. இருந்த பொழுதிலும் ஏன் மாமன் மகள் காவேரியை திருமணம் செய்யலாம் நினைத்தேன். அவளும் சதி செய்து
அப்பா,
யாரமணி, யார் பெற்ற பெண் என்று தெரியவில்லை. என்னை வந்து அப்பா என்று அழைக்கிறாயே, என்னுடைய மகளா?
உன்னுடைய மகள் தானப்பா நானு? ஆமா, நான் யாருன்னு தெரியல அம்மா.
யார் என்றே தெரியவில்லை அம்மா. யாராக இருக்கும்?
என்னங்க
காவேரி, நீயா?
நானே
அன்றே உன் உறவு வேண்டாம் என்று வெறுத்து வந்து விட்டு ஏன் எதற்காக வந்திருக்கிறாய்?
உண்மையை உரைக்க வந்தங்க, உண்மையை உனக்கு தெரிய வைக்க வந்தேன்.
உண்மையா?
ஆமாங்க, உண்மை தெரியாம என்னை தூக்கி எறிஞ்சிட்டுங்க.
என்ன உண்மை?
அறிவழகி யார் தெரியுமா?
யாரு?
உன்னுடைய மக.
யார் பெற்ற பிள்ளைக்கு நான் எப்படி தந்தை என்ற உறவு கொடுக்க முடியும்?
ஊ ரத்தங்க அவ, ஊ தொப்புள் கொடி ஒருவங்க அவ.
அந்த பெண் யார் என்று எனக்கு தெரியாது.
உனக்கு உண்மை தெரியணும், இவ்வளவுதானே? இங்க பாருங்க அம்மா,
என்ன இது?
அது யாருன்னு பாருங்க.
என்னங்க,
கண்ணகி, கண்ணகி, கண்ணகி. ஆமா, நீ இறந்து விட்டாய் என்று ஒவ்வொரு நொடி பொழுதும் முன்னே நினைத்துக் கொண்டிருந்த பாவி நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் நீ உயிரோடு தானே இருக்கின்றாயா?
காலமெல்லாம் காத்திருப்பாள் கண்ணகி என்பதை மறந்து விட்டீர்களா?
ஆமாம், என்னதான் நடந்தது?
என் வாழ்க்கையில் எதையெல்லாம் நடக்கக்கூடாது அத்தனை நடந்து முடிந்து விட்டது.
அப்படியா?
நடந்ததை மறப்போம், இனிமேல் நடப்பது நன்மைக்காக என்று நினைத்து வாழ வேண்டும்.
அப்படியா?
அந்த முடிவுக்கு நான் வந்து விட்டேன். ஆமாங்க. என்னங்க, இத பாருங்க, நம்மளுடைய மகளை பார்க்க வேண்டும்.
நம்முடைய மகளா?
ஆமா,
நமக்கேது மகள்?
இத பாருங்க, அயல் நாடு சென்று வருகின்ற பொழுது கண்ணகி நாம் இருவரும் ஒன்று சேர வேண்டும் என்று உரைத்தாங்க.
ஆமா, ஒன்று சேர்ந்தோம் கருத்தாங்கி விட்டதா?
ஆமாங்க.
நம்முடைய மகளா? அறிவழகி, என்னை மன்னித்து விடம்மா.
அப்பா.
காவேரி, என்னுடைய குழந்தை எடுத்து வளர்த்து வந்தாயா? உன்னை நான் தவறாக புரிந்து கொண்டேன்.
ஆமாங்க,
என்னை மன்னித்து விடு காவேரி.
பரவாயில்ல மாமா.
அப்பா, என் மனசுல ஒரு ஆசை இருக்குப்பா.
என்ன ஆசை?
அப்பா, இந்த உலகத்திலே குழந்தைங்க பெற்றெடுத்த தாய் தந்தை திருமணத்தை பார்த்திருக்கவே மாட்டாங்க.
யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க.
ஆனா நான் பார்க்க போறேன்.
அப்படியா?
அம்மா, நீங்க இருவர் என்னுடைய கண்ணுக்கு முன்பதாக எனக்கு திருமணம் செய்துக்கணும்.
இவ்வளவுதானே? வாசி நான் பூர்த்தி செய்யணுமா?
கண்ணகியை மனதார
வாழ்க வாழ்க என்று மனதார வாழ்த்துகிறேன்.
அறிவழகி, உங்க குடும்பத்தோட உன்னை ஒண்ணா சேர்த்துட்டேன்.
அம்மா
இனிமே உங்க குடும்பத்துல நீ ஒருத்தி மூவரும் சந்தோஷமா இருக்கணும். நான் வரேன் கண்ணே.
அம்மா நில்லுங்க, எங்க போறீங்க?
என்னடி எங்கேயாச்சும் போறேன்.
டேய் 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 ராஜா,
நானும் வரேம்மா.
ஐயோ வேணா அறிவழகி, அப்பா அம்மா கூட தான் நீ இருக்கணும்.
நீ இருக்கிற இடம் தான் நான் இருப்பேன்னு உனக்கு தெரியாதா? ஆஹா, நான் உன்னோட தான் இருப்பேன்.
வேணாடி சொல்றது கேள்வி.
என்னை விட்டுட்டு எங்கேயும் நீங்க போகாதீங்கம்மா.
ஐயோ என் வார்த்தையை கேட்கவே மாட்டேன்.
அப்பா, இன்னும் ஒரு ஆசை இருக்கு, இந்த அம்மா நீ திருமணம் செய்துக்கப்பா.
என்ன ஆசை? இவ்வளவுதானே உன் ஆசை நான் பூர்த்தி செய்யறமா?
அதானே மாமா சொல்றது நியாயம் தாங்க.
எடு. யார் பெற்ற பிள்ளை என்று பாராமல் எடுத்து வளர்த்ததால், இந்த நேரத்தில் கன்னி தன்மையோடு எடுத்து வளர்த்ததால், இந்த அதிகார நேரத்தில் நாம் இருவருக்கும் நடக்கக்கூடிய திருமணமே கன்னித்தாய் திருமணம். கன்னித்தாய் திருமணம். கன்னித்தாய்.
சுப்பா ரெடியா?
அம்மாவோட ஆலயமா கோவிந்தா.
கோவிந்தா தாயே.